ஒவ்வொரு நாளும் நம்மை கண்ணின் மணி போல் பாதுகாத்து நம்ம எல்லாரையும் வழி நடத்துகிற உலக இரட்சகராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் அன்பின் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 54ஆம் அதிகாரம் 14வது வசனம். கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. பாருங்கள், எவ்வளோ ஒரு தைரியத்தை கொடுக்கும் வார்த்தை. வேதமே வெளிச்சம் என்கின்ற இந்த தியானத்தில் இணைந்திருக்கிற நம்ம எல்லாரையும் பார்த்து கர்த்தர் பேசுகிற வார்த்தை, நீங்கள் பயமில்லாதிருப்பீர்கள், திகில் இல்லாமல் இருப்பீர்கள், கொடுமை இல்லாமல் இருப்பீர்கள். எந்த பிசாசின் தந்திரங்களும் உன்னையும் என்னையும் மேற்கொள்ளுவதே இல்லை. எத்தனை தடைகள் வரட்டும், எத்தனை போராட்டங்கள் வரட்டும், எத்தனை கண்ணீர்கள் வரட்டும், அவர் நம்மை எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக்கவும் சுகம் கொடுக்கவும் போதுமானவராயிருக்கிறார். எனவே இந்த வார்த்தைகளை நீங்கள் அபியாசிக்கிறவர்களாய், இந்த வார்த்தையின்படி வாழுகிறவர்களாய் இருங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாம். ஆண்டவரே, பலவிதமான கொடுமைகளை அனுபவித்து, உறவுகள் நடுவிலே கொடுமைகளை அனுபவித்து, மாமியாரிடத்தில் கொடுமையை அனுபவித்து, மருமகளிடத்தில் கொடுமையை அனுபவித்து, கணவனிடத்தில் கொடுமையை அனுபவித்து, பிள்ளைகளிடத்தில் கொடுமைகளை அனுபவித்து, ஆண்டவரே, என் வாழ்க்கையே ஒரு கொடுமையான வாழ்க்கையாக இருக்கிறது, எனக்கு சந்தோஷமே கிடைக்காதா என்று கலங்கி தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் பாதுகாப்பீராகப்பா. பயம் விலகட்டும்பா, திகில் விலகட்டும்பா, ஒரு பூர்ண சமாதானம் உண்டாகட்டும்பா என்று நான் ஜெபிக்கிறேன். தேவ கிருபை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.